மயிலாடுதுறை தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்ற வாக்குறுதியுடன் ராஜீவ்காந்தி நண்பராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர் இந்த தொகுதியின் வளர்ச்சிக்கு என்று எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என்றும் மயிலாடுதுறை தொகுதி பாமக வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் கிண்டல். கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து தங்களது கரங்களில் மாம்பழங்களை ஏந்தி போட்டோ மற்றும் வீடியோவிற்கு போஸ்ட் கொடுத்து அசத்தினர். கும்பகோணம் புதிய பேருந்து நிலையம் அருகேயுள்ள SET தனியார் திருமண மண்டபத்தில் இன்று மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் மா.க. ஸ்டாலின், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து இத்தொகுதியில் வெற்றி பெறுவது குறித்த கூட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் நிறைவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னமான மாம்பழத்தை பாமக மட்டுமின்றி அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் இணைந்து கையில் ஏந்தி போட்டோ மற்றும் வீடியோவிற்கு போஸ்ட் கொடுத்து அசத்தினர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய வேட்பாளர் மா.க. ஸ்டாலின், நாடு முழுவதும் உள்ள 543 மக்களவை தொகுதிகளில் மயிலாடுதுறை தொகுதியில் அதிக அளவில் மத்திய அரசின் மக்கள் நலத் திட்டங்களை அறிமுகம் செய்வதுடன் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்து காட்டுவேன் என்றும், 1991இல் புதிதாக டெல்லியில் இருந்து மயிலாடுதுறை மக்களவை தொகுதிக்கு ராஜீவ்காந்தியின் நண்பர் என்ற அறிமுகத்துடன் போட்டியிட்டு வென்றவர் இந்த தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்றார். ஆனால் அவர் 2004இல் மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தபோது சொல்லிக்கொள்ளும் வகையில் எந்த திட்டத்தையும் உருப்படியாக இந்த தொகுதிக்கு கொண்டு வந்ததில்லை என கிண்டலாக குறிப்பிட்டு குற்றம் சாட்டியதுடன், இதற்கு மாறாக இதுவரை இந்த தொகுதியில் இருந்த மக்களவை உறுப்பினர்கள் செய்யாததை செய்ய முடியாததை நான் முன்னாள் மத்திய அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் வழிகாட்டுதலின்படி பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து மத்திய அரசின் அனைத்து வகை மக்கள் நலத்திட்டங்களையும் மயிலாடுதுறை தொகுதிக்கு முழுமையாக உடனுக்குடன் கொண்டு வர பாடுபடுவேன் என்று உறுதியளித்து பேசினார். கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து தங்களது கரங்களில் மாம்பழங்களை ஏந்தி போட்டோ மற்றும் வீடியோக்கு போஸ்ட் கொடுத்து அசத்தினர்.
ராஜீவ்காந்தி அவர்களுடைய நண்பர் நிச்சயம் மயிலாடுதுறையை தொழில்வளம் ஆக்குவார் என்று நம்பி பல முறை வாக்களித்தார்கள். அவரும் 2004ஆம் ஆண்டு இந்திய திருநாட்டினுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சராக பதவியேற்றார். ஆனால் அவர் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு எந்த ஒரு திட்டங்களும் கொண்டு வரவில்லை, வேறு எந்த திட்டங்களும் அவர் செய்யவில்லை. அவரால் முடியாததை இதுவரை எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்ய முடியாததை நிச்சயமாக எங்களுடைய முன்னாள் மத்திய அமைச்சரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிகாட்டுதலோடு இன்றைய பிரதமர் என்றும் பிரதமர் முடிசூடா மன்னன் மோடிஜி அவர்களிடம் கேட்டு நிச்சயமாக செய்வோம் என்ற வாக்குறுதியை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருடைய சின்னமும் மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம். நீங்கள் எல்லாம் மாம்பழத்திற்கு வாக்கு கேட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆனால் இந்த போராட்ட காலத்திலே.